நம்முடைய மனம் என்பது இந்த நொடியில் நிற்க முடியும் என்றால் அதை விட பெரிய விடுதலை கிடையாது என்பதைத்தான் மகாகவி பாரதி சொல்கிறார். இந்த நொடி, இந்த நொடிக்காகவே நாம் வாழ்ந்த ஒரு தருணம் உங்கள் வாழ்க்கையில இருக்கிறது. உடனே அடுத்த கணத்துக்கு போயிட்டோம்ல. நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போனோம், என்ன சாரி கேட்டுறது, இந்த மெஜந்தா கலர் சாரியை மூணு தடவை கட்டியாச்சு. அது வேற சில பேருக்கு நல்லா ஞாபகம் வச்சுட்டு கேக்குது. மேடம், ஒரு அம்மா ஒரு ஒரு இடத்துல பேசினேங்க, பேசிட்டு இறங்கின உடனே பத்து பேர் நம்மளை சூழ்ந்துட்டா நமக்கு ஒரு கெத்தா இருக்குமா இல்லையா? நியாயமா சொல்லுங்க, நீங்க இருக்குமா இருக்காதாங்க? என்னங்க இவ்வளவு கம்மியா தலையாட்டுறீங்க? கால் கால் எது கத்துறோம் நாங்களா? யாரும் ரெண்டு பேர் இறங்கின உடனே மேடம் நல்லா பேசுனீங்க சொல்லுவாங்க தானே. அப்போ ஒரு அம்மா நின்றுட்டே இருந்தது, எனக்கு நல்லா பேசினது அது நிஜமா இன்னைக்கு நல்ல பேச்சு, எனக்கு நம்ம மனசுக்கு தெரியும் தானே, நல்ல பேச்சு. பேசிட்டு இறங்கின உடனே மேடம் உங்க பேச்சை கேட்டு என் வாழ்க்கையே புத்துணர்ச்சி பெற்று ஏதாவது சொல்லுவாங்கன்னு போனா அந்த மாதிரி உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்னு. சரி, தனியா கூட்டிட்டு போய் பாராட்ட போறேன், தெரியுமா? நம்பிடாதீங்க, இனிமே தனியா கூட்டிட்டு போய் பாராட்ட போறாங்கன்னு தனியா போனேன். அந்த அம்மா சொல்லிச்சு, உன்னை விட எனக்கு வயசு அதிகம், உனக்கு நான் அறிவுரை சொல்லலாம். என்ன அறிவுரை? நான் திருக்குறள் ஏதாவது தவறாக சொல்லிவிட்டேன்னா, சிலப்பதிகாரத்தில் ஏதாவது பிழை செய்து விட்டேன்னா நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கும்ல, நம்ம தான் பேசினதுல தப்பா. அந்த அம்மா சொல்லுது, நானும் பத்து வருஷமா பாக்குறேன், இந்த செயினை நீ மாத்தவே இல்லை, இதே செயினை பத்து வருஷமா நீ போட்டுட்டு இருக்க. சரி கம்மலையாவது மாத்துவேன்னு நான் பாக்குறேன், அதையும் நீ மாத்த மாட்டேங்கிற. இதெல்லாம் ஒரு ஒரு அலங்காரம் செஞ்சு உனக்கு தெரியாதா? அந்த அம்மா காட்சி எழுபது வயசு. இப்ப எல்லாருமே என் பேச்சைத்தான் கவனித்தார்கள் என்று நான் நினைப்பது எவ்வளவு பிழை பாத்தீங்களா? அந்த அம்மாவுக்கு நான் செயினையும் தோடலையும் மாத்தலன்றது பெரிய விஷயமா இருந்திருக்கு அந்த அம்மாவுக்கு. இப்போ நமக்கு உடனே அடுத்த தடவை மேடைக்கு ரெடி ஆகிற போது நமக்கு தோணுது, ஏதாவது ஒண்ணுத்த மாத்தலாமா, அந்த அம்மா வேற சொல்லியிருக்கேன். அப்ப நம்ம சிந்தனைகள் எப்படி இருக்கு? ஒண்ணு, நேற்றைக்கு நடந்ததை பற்றிய கவலைகளினுடைய பிராண்டல்கள், அல்லது நாளைக்கு என்ன வருமோ என்கின்ற தவிப்புகள். இந்த கவலையினுடைய பிராண்டல்களுக்கும் நாளையினுடைய தத்தளிப்பை பற்றிய சில அவநம்பிக்கைகளுக்கும் இடையிலேயே வாழ்ந்து ஒரு முழு வாழ்க்கையையும் கழித்து விடுகிறது. எண்பது வருஷம் தொண்ணூறு வருஷம் வாழறோம், ஒரு நொடி, ஒரே ஒரு நொடி, அந்த ஒரு நொடிக்காக மாத்திரமே வாழ்ந்த வாழ்க்கை என்பது யாருக்கு கிடைக்கிறது? அப்படி யாருக்காவது கிடைத்தால் அவர்கள் அந்த வாழ்க்கையை முழுவதுமாக நேசிக்கலாம். ஏனென்றால் அந்த வாழ்க்கை களி. அதைத்தான் மகாகவி சொல்லுகிறார், தோன்றி மறைவது வாழ்க்கை, துன்பமொடு இன்பம் வெறுமை என்ற மூன்றில் எதுவரினும் களி மூழ்கி நடத்தல் பரமசிவம். எல்லாமே சந்தோஷம்தான். இந்த மனநிலை நமக்கு வந்துருச்சுனாக்க வாழ்க்கை மீது நம்பிக்கை வரும்.
இந்த மனநிலை. ஏன்னா வாழ்க்கை மீது ஏன் நம்பிக்கை வரல? அவன் எனக்கு தப்பு பண்ணிட்டான், இவன் எனக்கு தப்பு பண்ணிட்டான், அவன் சரியில்லை, இவன் சரியில்லை. நீ இப்ப என்ன பண்ணிட்ட? எல்லாத்துலயும் டிட்டாச் ஆயிட்ட, நீ தனியா நிக்கிற. அவனை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கு, பரிதாபமா இருக்கு. சில பேர் ரொம்ப பொறாமப்படுறாங்க சார், சில பேர் ரொம்ப பொறாமப்படுறாங்க. நமக்கு வெற்றியே அடையலை இன்னும். நம்ம நாமே தட்டு தடுமாறி முதல் கட்டத்துல தான் படி வச்சிருக்கோம், அதுக்குள்ள அப்படி பொறாமப்படுறாங்க. கண்ணதாசன் அவர்களை பார்த்து ரொம்ப அழகா சொன்னாரு, இக்கரைக்கு அக்கறை பச்சை. என்ன பாட்டு தெரியுமா? அந்த மாதிரி ஒரு பாட்டுல இனிமே வராதுங்க. அதுதான் இக்கரைக்கு அக்கறை பச்சை, என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை, இக்கரைக்கு அக்கறை பச்சை. என் என் கண்ணாடி என் முகத்தையா காட்டுது? ஒருத்தன் கார் வாங்கியிருக்கான், தொடச்சு தொடச்சு அழகா வச்சிருக்கான். அது சின்ன கீறல் வந்தா கூட உயிரை போற மாதிரி தொடச்சு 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 வைக்கிறோம். திடீர்னு காரை துடைக்கிறத நிறுத்திட்டான். ஏங்க ஆறு மாசம் தொடச்சு தொடச்சு வச்சிருந்தீங்க, ஏன் நிறுத்திட்டீங்க? பக்கத்து வீட்டுக்காரன் அதை விட பெரிய கார் வாங்கிட்டான். அப்போ இவன் காரை இவன் பாக்கல, அவன் காரை தான் இவன் கார்ல இவன் பாக்குறான். என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை, இக்கரைக்கு அக்கறை பச்சை. கடல் மீது வீழ்ந்தவர்கள் வீழுங்கள், கனி மீது வீழ்ந்தவர்கள் உண்ணுங்கள், வழிச்சாலை கண்டவர்கள் செல்லுங்கள், போக வழியின்றி இருப்பவர்கள் நில்லுங்கள். அவன் அவனுக்கு என்ன கிடைச்சதோ அதை வச்சு சந்தோஷமா இருடான்னு கண்ணதாசன் நமக்கு சொல்லுகின்றான். நமக்கு கிடைச்ச வாழ்வு என்பது அவன் போட்ட பிச்சை. அறியாத மானிடர்க்கு அக்கறையில் இச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று கண்ணதாசன் அந்த பாடலை முடிக்கின்றார். என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டாத வாழ்க்கையை வாழுகிற வரையில் நமக்கு வாழ்க்கையில எப்படி நிம்மதி இருக்கும்? அப்போ நமக்கு துரோகம் செய்தவர்கள், நம்மை விரும்பாதவர்கள், பொறாமை குணம் எல்லாம் இருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கை என்பது எல்லாம் சேர்ந்ததுதான். அதைத்தான் ஐயா சொன்னார், அதைத்தான் ஐயா சொன்னார். மயக்கமா? ஆமா. கலக்கமா? ஆமா. மனதிலே குழப்பமா? ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். தலைவலியா? ஆமா. மூக்கடைப்பா? ஆமா. இருமலா? ஆமாப்பா, ஆமா. எது கேட்டாலும் நமக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும் நமக்கு. மயக்கமா? ஆமா. கலக்கமா? ஆமா. மனதிலே குழப்பமா? ஆமாப்பா, ஆமா. வாழ்க்கையில் நடுக்கமா? ஆமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் பாடி நின்றால் ஓடுவது இல்லை. சரி, துன்பம் ஓடல, அப்ப நான் எது செய்யணும்? கண்ணதாசன் சொல்றாரு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. நினைத்து பார்த்து மகிழ்ச்சி நாடுன்னு சொல்லல, அதுதான் கண்ணதாசன். எனக்கு கீழே இவ்வளவு பேர் இருக்காங்க, நீ மகிழ்ச்சி அடைஞ்சா நீ ஒரு நாளும் மகிழ்ச்சியா இருக்க மாட்ட. ஆனா நிம்மதி வரலாம். சரி, கஷ்டம்தான், ரிட்டையர் ஆயிட்டேன்னா வருத்தம் தான். ஆனா ஒவ்வொருத்த வயசான காலத்துல காசும் இல்லாம இருக்காங்களே, அவங்கள விட நான் எவ்வளவோ பெட்டர் என்று நினைக்கிற போது நெஞ்சத்திலே ஒரு அமைதி வருகிறது அல்லவா? நிறைவாக எந்த நம்பிக்கையின்மையையும் மாற்ற வல்லது ஒன்றே ஒன்றுதான், ஒன்றே ஒன்றுதான். அதைத்தான் வள்ளுவர் சொன்னான். ரொம்ப தெளிவா சொன்னான், ரொம்ப சுருக்கமா சொன்னான், ரொம்ப தெளிவா சொன்னான். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று. எந்த கவலையும் கடவுள்கிட்ட போய் கேட்டு பேரம் பண்ணா நடந்துருன்னு நினைப்பது எந்த விதத்திலும் பக்தி அல்ல. பக்தி என்பது ட்ரீட்டி கிடையாது. நான் அஞ்சு தேங்காய் உடைக்கிறேன், என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிராக்சர் ஆகணும்னாக்கா கடவுள் அதை செஞ்சிட்டான்னு வைங்க, அவர் எவ்வளவு குறைவான கடவுள் இல்ல, அவரு எவ்வளவு குறைவான. நீங்க கேக்குறீங்க, அந்த ஆள் எப்பவுமே எனக்கு டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கான், நான் உனக்கு பத்து தேங்காய் கூட உடைக்கிறேன், அவனுக்கு ஒரு காலாவது உடையும், அதை கடவுள் செஞ்சுட்டான்னு வைங்களேன், உங்களுக்கே கடவுள் மேல மரியாதை கம்மியா இருக்கும். கடவுளினுடைய நீதி என்கின்ற துலாக்கோல் இருக்கிறதே, அதனுடைய முள் ஒரு கணம் கூட பிசகுவதில்லை நண்பர்கள். கடவுள் வகுத்த நீதி என்கின்ற துலாக்கோலினுடைய முள் மீது நம்பிக்கை வையுங்கள். அப்ப எனக்கே இந்த கஷ்டம் வருதுன்னா எனக்கு தெரியாது என்பதை தவிர வேறு பதிலே அதற்கு கிடையாது. இல்ல உங்களுக்கு தெரியும், மனசுக்குள்ள தெரியும், ஏதோ ஒரு வினை உறுத்து வந்து ஊட்டும், ஏதோ ஒரு வினை உறுத்து வந்து ஊட்டும். அல்லது எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வரலன்னா இயற்கையின் முன்பு சரணடைவதை தவிர நாம என்ன செய்ய முடியும்?